Ruthika பாப்பா காதுல போட்டிருந்த தோடு வந்து பாத்தீங்கன்னா Damage ஆயிடுச்சுங்க. சோ வந்து Ruthika பாப்பாவுக்கு இன்னைக்கு புது தோடு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்புக்கு கிளம்பிட்டோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஏகப்பட்ட டிசைன்ஸ்ல தோடுகள் வந்திருந்தது குழந்தைங்களுக்காகவே. Ruthika பாப்பா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு இருக்கா. Ruthika பாப்பாவுக்கு காது குத்தி மொட்டை அடிக்கும் போது ரெண்டு தோடு வாங்கியிருந்தாங்க. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா மயில் டைப்ல வாங்கியிருந்தோம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பாப்பா இப்ப போட்டிருக்காள் அதுதான் மயில் டைப் தோடு நல்லாவே இருக்குங்க. இன்னொரு தோடு தான் Damage ஆயிடுச்சு. So, இனி புது தோடு வாங்க போறோங்க. மிக்கி மவுஸ், பட்டர்ஃபிளை இப்படி எக்கச்சக்க டைப்ல இருக்குங்க தோடுகள்லாம். ரீதா வந்து இருந்துட்டு சரி வந்தது வந்துட்டு அப்படியே எனக்கு ஒரு மெட்டி ஒன்று மாத்தி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னடா வாயை திறக்கலையே அப்படின்னு நினைச்சீங்க, திறந்துட்டாங்க. மெட்டி ஒண்ணு புதுசா வேணுமாங்க. பழைய மெட்டி நல்லா தானே இருக்கு அப்படின்னு, இல்ல இது கருத்து போச்சு புதுசா வேணும் அப்படின்னு சொல்லி அங்க ஒண்ணு மாத்திட்டாங்க. சோ இந்த மாதிரி Ruthika பாப்பாவுக்கு தங்கத்தோடு, ரீதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி மெட்டி வாங்கியாச்சுங்க. ரீதாவோட மெட்டி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிராம், பாப்பாவோட தோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம். உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு எத்தனை மாசத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி தோடு மாத்துவீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஓகே, வீட்டுக்கு வந்த கையோட பாப்பாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தோட போட்டு விட்டாச்சுங்க. பாப்பாவுக்கு வாங்கின தோடு என்னன்னு சொல்ல மறந்துட்டல, கிரவுன் டைப்ல வாங்கியிருக்கோம்.
சூப்பர்.
சூப்பரா
அப்பா வாங்க.
அப்பா thank you. Okay guys, இந்த வீடியோ லைக் தட்டி விட்டுருங்க. பை.